நீங்கள் ரத்த பரிசோதனை செய்யும் போது யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக காமிக்குதா? ஸோ எதனால் அதிகமாக காமிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கவுட் தொந்தரவு இருக்கிறனால காமிக்கும். ஸோ கவுட்னா என்ன, எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், எதனால் வருதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I am Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. கவுட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் இருக்கிற யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது மோனோசோடியம் யூரேட் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஜாயின்ஸில் டெபாசிட் ஆகிடும். இது வந்து நமக்கு இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இதை தான் வந்து கவுட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாயிண்ட் பெயின் இருக்கும். பர்டிகுலராக வந்து கால் பெரும் விரலில் வந்து பெயின் அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் வலி, அதனால் தூங்கவே முடியாது. நெக்ஸ்ட்டு ஸ்வெல்லிங் இருக்கும். அதாவது வீக்கம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல வலி அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து வீக்கம் இருக்கும். அந்த வீக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பர்பிளிஷ் இல்லைன்னா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வெது வெதுப்பாக சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு அந்த பெயின்னால் ரொம்ப நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். மேஜராக பார்த்தீங்கன்னா கால் பெருவிரல் தான் அஃபெக்ட் ஆகும். அது மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, எல்லா ஜாயின்ஸுமே அஃபெக்ட் ஆகும். சிலருக்கு பிளட் டெஸ்ட்டில் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் எந்த சிம்டம்ஸுமே இருக்காது அவங்களுக்கு. அப்படி வந்து எந்த சிம்டம்ஸுமே இல்லை, இது வந்து ஒரு பெரிய தொந்தரவாக இருக்காதுன்னு விட்டுட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஜாயின்ட்ஸ் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணி ஒரு பெரிய ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணிடும். ஸோ என்ன காரணங்களால் இந்த கவுட் வருது அப்படின்னா, யூரிக் ஆசிட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறனால. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துக்கிற உணவுப் பொருளில் பியூரின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கும். அது கிட்னி என்ன பண்ணுன்னா பிரேக் டவுன் பண்ணி எக்ஸ்க்ரீட் பண்ணும். அதாவது அந்த யூரிக் ஆசிட்ன்றது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் தான். ஸோ யூரிக் ஆசிட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும்போது கிட்னியால் அதை எக்ஸ்க்ரீட் பண்ண முடியாது. அதனால் அந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டலைஸ் ஆகி நம்ம ஜாயின்ஸில் போய் டெபாசிட் ஆகிடும். ஸோ இதனால தான் நமக்கு அந்த கவுட் பிரச்சனை வரதுக்கான மேஜர் காரணம். ரெண்டாவது காரணம், எந்த மாதிரியான உணவுகள்லாம் அந்த பியூரின் கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, வாத்துக்கறி, மீன், சோயா ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக எடுத்துக்கிறனால, ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கிறனால, கூல் ட்ரிங்க்ஸ், சோடா அதிகமாக எடுத்துக்கிறனால எல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பாக யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். மேஜராக இந்த நான்வெஜ் ஐட்டம்ஸில் ஈரல் வகைகள் எடுத்துக்கும் போது ஈரலில் பியூரின் அதிகம். ஸோ அதனாலுமே யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். யாருக்கெல்லாம் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒபிசிட்டி, மேஜராக வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கவங்களுக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கவங்களுக்கு, க்ரானிக்காக கிட்னி டிசீஸ் இருக்கவங்களுக்கு, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி இந்த ஆஸ்பரின் இருக்கிற டேப்லெட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்குமே யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். இது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு போதுமான தண்ணி, அதாவது 2 to 3 litre தண்ணி கூட குடிக்காமல் இருக்கவங்களுக்கும் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். விமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மெனோபாஸ் யூரிக் ஆசிட் வந்து அதிகமாகும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஜெனட்டிக்காக வந்து யூரிக் ஆசிட் வந்து அதிகமாகலாம். அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்குமே யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் யூரிக் ஆசிடை எப்படி க்யூர் பண்ணலான்னு பார்க்கலாம்.